ஹாய் காய்ஸ், நான் வந்து ஒரு மீன் குழம்பு செஞ்சேன். அது எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மீன் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். இது என்ன கலராக இருக்குன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணேன், அதனால இப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்டு போட்டுக்கணும். சாரி, எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதான் இரும்பல் வந்து. சால்ட்டு போட்டுக்கணும். சால்ட் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மீனை வந்து நல்லா குலுக்கி விடணும். அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த உப்புலேயே மீன் ஊறினதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அப்புறமா மீன் மசாலா, நீங்கள் என்ன மசாலா வச்சிருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த மசாலாவை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த மசாலா எல்லாமே மீனில் வந்து நல்லா செட் ஆகிடும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன்.
ஓகேவா? இதுக்கப்புறமா குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா பிரியாணி இலை, கொஞ்சோண்டு கடுகு, சோம்பு, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கிட்டேன்.
ஃபஸ்ட்டு
அதுக்கப்புறமா புளி நல்லா கொஞ்சம் ஊற போட்டுக்கிட்டேன். எனக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிட்டேன். நான் வந்து 3 பேருக்கு சமையல் பண்ணுறதுனால இது எவ்வளோ அளவோ அவ்வளோ போட்டுக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறமா கடாய் வச்சிட்டோம். கடாய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து எப்பவுமே மீன் குழம்பு வந்து நல்ல எண்ணெயில வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
Hi guys.
நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணுங்க. நான் இந்த வாட்டி வந்து நல்லெண்ணெயில வச்சு ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இந்த மீன் குழம்பு. அதனால இந்த டிப்ஸ் உங்களுக்கு தரேன். இப்போ வந்து கடாய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன நல்லெண்ணெய் வேணா யூஸ் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கடுகு, பிரியாணி இலை, சோம்பு இது எல்லாமே வந்து நம்ம எண்ணெயில போட்டுக்கணும்.
எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிடணும். ஒரு 2 to 3 minutes நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு இதுவும் ஒரு 2 மினிட்ஸ் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். இது சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் வந்து மூடி வைக்க போகிறேன்.
இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ நான் வந்து மிளகாத்தூள் போட போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். இதையும் இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மசாலா ஸ்மெல் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இது பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு புளியை ஊற்றிக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் அதில் மண் இருக்கும், அதனால தான் வடிகட்டுறோம். இப்போது நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க மீன் எடுத்து இதில் போட்டால் குழம்பு ரெடி. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். 10 மினிட்ஸ் தான் ஆகும். பேச்சுலராக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடும். மீனும் நல்லா வெந்துடும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. இப்போது ஒரு தட்டில் நிறைய சோறு போட்டு இந்த மீன் குழம்பை ஊற்றி நான் மீன் ஃப்ரையும் பண்ணேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மீன் குழம்பும் சாப்பாடு, மீன் வறுவல், சூப்பர் சண்டே இது எனக்கு. நல்லா சாப்பிட்டேன், ஃபுல்லாக சாப்பிட்டேன். எனக்கு ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும், அதனால் நிறைய சாப்பிடுவேன். Thank you so much for வாட்சிங் this video.